இது என்னோட பர்சனல் லைஃப், நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு pavithra அவங்க திடீர்னு ரொம்பவே கோவப்பட்டு பேசியிருக்காங்க. sobhita அவங்க சரியான அதிர்ஷ்டம் தான், naga chaitanya அவருக்கு திருமணத்துக்கு அப்புறம் முதல் படமே இவ்வளவு பெரிய வரவேற்பான்னு எல்லாரும் கொண்டாடுற வகையில தான் இப்போ ஒரு சில கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. எங்க எங்களை விட்டுட்டு போன, நீ இல்லாம எங்களால இருக்கவே முடியல, உன்னை தேடிக்கிட்டு இருக்கோன்னு venkat prabhu அவரு ரொம்ப சோகமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பிக் பாஸ்ல pavithra அவங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. கடைசி வரைக்கும் ரொம்பவே நல்லா விளையாண்டாங்கன்னு சொல்லலாம். பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட இப்ப கூட போட்டியாளர்களை பத்தி ஒரு சில ரசிகர்கள் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில பிக் பாஸ் போட்டியாளர்களும் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய ட்ரிப் போறது, புகைப்படங்கள் எடுக்கிறது, வீடியோக்கள் பதிவிடுறதுன்னு அவங்களோட Instagram பக்கத்துல பதிவிட்டுட்டே தான் இருக்காங்க. pavithra அவங்க ஃபைனல் வரைக்கும் போனாங்க, ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. rayan அவர் கூட நல்ல நட்பு இருக்கு அவங்களுக்கு. சொல்ல போனா வீட்டுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இன்னுமே நல்ல நட்போட இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில pavithra அவங்க பாத்தீங்கன்னா rayan அவர் கூட சேர்ந்து பர்வதமலைக்கு போயிருக்காங்க. சாமி தரிசனம் எல்லாம் பண்ணி புகைப்படங்கள் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இதுக்காக நெட்டிசன்கள் எல்லாம் நிறைய கருத்துக்கள் எல்லாம் பதிவிச்சிருக்காங்க. இதுல உடைஞ்சு போன pavithra அவங்க எல்லாருக்குமே பதிலடியும் கொடுத்திருக்காங்க. இது என்னோட பர்சனல் லைஃப், யாரோட ட்ரிப் போகணும் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், முடிவெடுக்க வேண்டியது நான் தான், என்னோட பர்சனல் சாய்ஸ், யாரும் வந்துட்டு தேவையில்லாம பதிவிடுறதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்வெல்கமிங் கமெண்ட்ஸ் வந்து நிறைய வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாருக்குமே ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும், எதுக்காக நீங்க வந்து தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பதிவிடுறீங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்னோட ஃபேன் பேஜும் வந்து நான் கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு கொஞ்சமாச்சு ஸ்பேஸ் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் வந்ததுனால அவங்களுக்கே ரொம்ப கோபம் ஆயிருச்சுங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, sobhita அவங்களோட திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் naga chaitanya அவருக்கு நிறைய அதிர்ஷ்டம் போலயே. அவருக்கு முதல் படம், அதாவது திருமணத்துக்கு அப்புறம் முதல் படம் பயங்கர ஹிட் ஆயிருச்சு. ஏன்னா கொஞ்ச நாளாவே அவருடைய படம் எல்லாம் ஃபிளாப் ஆயிட்டு தான் இருந்துச்சு. ஆனா தண்டேல் படம் பயங்கரமா பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் வந்து அதிகம் பண்ணிட்டு இருக்கு. அந்த வகையில ரொம்ப நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. கதையும் ரொம்ப நல்லா இருக்கு, வேற லெவல் பண்ணிட்டு இருக்காரு. முதல் நாள் வந்து வசூலே, அதாவது முதல் ஐந்து நாட்கள்ல இந்தியாவுல மட்டுமே நாற்பத்தி நாலு கோடி பக்கம் வசூல் பண்ணிருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவருக்கு ஒரு பிளாக் பஸ்டர் படம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வரவேற்பும் இருக்கு. sobhita அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம், naga chaitanya அவங்க கூட பக்கபலமா இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் பதிவிடுறாங்க. எது எப்படியோ நல்ல கதையை அவரு தேர்வு செஞ்சு நடிச்சிருக்காரு. ரொம்ப திறமையான நடிகை சாய் பல்லவி அவங்களும் நடிச்சிருக்காங்க. கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு, இவங்களுடைய நடிப்பும் ரொம்ப நல்லா இருந்ததுனால படம் பயங்கரமா ஹிட் ஆயிருச்சு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, venkat prabhu அவரு ரொம்பவே சோகமான நிலையில, அதாவது bhavatharini அவங்க மறைவுக்கு அப்புறமா இரண்டாவது பிறந்த நாள் வந்திருக்கு. இந்த பிறந்த நாள்ல ரொம்ப உடஞ்சி போய் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. தன்னோட சமூக வலைதள பக்கத்துல வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சு தன்னோட வருத்தத்தையும் பதிவு பண்ணிரு. ஏற்கனவே கடந்த வருஷம் பகிர்ந்த புகைப்படத்தோட பதிவை மறுபடியும் அவரே ரீஷேர் பண்ணி அதுல ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கறத என்னால நம்ப முடியல, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தங்கச்சி அப்படின்னு பதிவிச்சிருக்காரு. இன்னுமே அவங்களுடைய குடும்பத்துல bhavatharini அவங்க இல்லாத ஒரு விஷயத்தை ஏத்துக்கவே முடியல. அவ்வளவு தூரம் ரொம்பவே வந்து வேதனையில இருக்காங்க. அதை கடந்து வரவும் முடியாம ரொம்ப உடைஞ்சு போயிருக்காங்க. bhavatharini அவங்க எப்பவுமே கூடவே தான் இருப்பாங்க, கவலைப்படாதீங்கன்னு ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டாலும் அந்த ஒரு நினைவுகள்ல இருந்து அவங்களுடைய குடும்பத்தினால மீள முடியலன்னு சொல்லலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.